Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் வரப்போகிற பொங்கல் பண்டிகைக்காக இனிப்பு பொங்கல் தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சுலபமாக இந்த பொங்கலை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பவுலில் ஒரு கிளாஸ் பச்சரிசியை போட்டுக்கலாம். இது ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி, அளவு 300 கிராம். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு. ஒரு 2-3 தரம் நல்லா அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். அரிசி எடுத்த அதே கிளாஸில் 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாதான் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து குக்கரை மூடிடலாம். அளவான தீயில 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 600 கிராம் அளவுக்கு உருண்டை வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். இதை பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதோடைய 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 10 ஏலக்காய், 1 இன்ச் அளவுக்கு சுக்கையும் பொடிச்சு வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஏலக்காயும் சுக்கையும் பாகுலேயே போட்டு காய்ச்சும் போது நம்ம பொங்கல் சாப்பிடும்போது நம்மளுக்கு தட்டுப்படாது. இதை கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கிராம்பு நீளத்துக்கு பச்சைக்கல் பூரத்தை எடுத்திருக்கேன். இதை பொடிச்சு போட்டுக்கலாம். ஏலக்காய், பச்சைக்கல் பூரம், சுக்கு இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் நல்ல வாசனையையும் கொடுக்கும். 4 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு பொடியான கல்கண்டை எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கை அளவுக்கு வரும். கல்கண்டு சேர்க்கிறதால நல்லா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கும். கல்கண்டு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். பேனில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்யை இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சிருச்சு. 50 கிராம் அளவுக்கு முந்திரி, செவக்கிற அளவுக்கு வறுபட்டுருச்சு முந்திரி. இப்போ இதில் திராட்சையை சேர்த்துக்கலாம். திராட்சையும் முந்திரியும் சேர்க்கிறது உங்கள் விருப்பம் போல் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க.
திராட்சையும் முந்திரியும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காயை போட்ட பிறகு அளவான தீயில் ஒரு 30-40 செகண்ட் பிரட்டி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து நெய்யில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்கிறதால இந்த பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்க்கிறதால கெட்டு போகுமோங்கிற சந்தேகம் வேண்டாம். நெய்யில் வதக்கினதுனால கெடாது. அருமையான சுவையில் மணக்க மணக்க நான் செஞ்சுருக்கிற இந்த சர்க்கரை பொங்கலை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.